எல்லோருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜி அவர்கள் கைதுக்கு பிறகு அதிமுக தரப்புல இருந்து முன்னாள் அமைச்சர்கள் பலரை எடப்பாடி பழனிசாமி உள்பட கைது செய்வதற்கு திமுக தீவிரம் காட்டி வருகிறார்கள். இதனால அதிமுகவுக்கு இதை அதிமுக தொண்டர்கள் இதை எப்படி பார்க்கிறாங்க ஒன்று. அடுத்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் முதல்வர் தமிழகத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டதற்கு பிறகு அவர் எப்படியாவது அதிமுகவை அழித்துவிட்டு அதிமுக வாக்கு வங்கியை தனதாக்கி கொள்ள வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார். அவர்களும் பாஜகவும் மறைமுகமாக அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறாங்க. பாஜகவும் திமுகவும் இணைந்து பயணிக்கிறது ஒரே ஒரு புள்ளியில தான். தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பாஜகவுக்கும் திமுகவுக்கும் சித்தாந்த அரசியலாக திமுக வெர்சஸ் பாஜக என்று மாற்றுவதற்கு அவர்கள் முனைப்பு காட்டுறாங்க. அதாவது திராவிடத்தை ஆதரிக்கிறவர்கள் திமுகவுக்கும் திராவிடத்தை எதிர்ப்பவர்கள் பாஜகவுக்கும் ஆதரவு கொடுப்பார்கள், கொடுக்க வேண்டும் என்கிற அளவுல. அப்ப அதிமுக அது தன்னுடைய தனித்தன்மையை, தன்னுடைய முக்கியத்துவத்தை தமிழகத்தில் தமிழ்நாட்டு அரசியல அதிமுகவுக்கு குறைக்க வேண்டும் என்கிற நோக்கத்துல பாஜகவும் திமுகவும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த நாடாளுமன்றம் தேர்தல் என்று வருகிற பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பல நேரங்களில் நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ணாமலையே பேசியிருப்பார், இது வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உண்டான சித்தாந்த அரசியல் தான். இதையெல்லாம் மனதில் வைத்து தான் நான் 2018 இருந்தே நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வந்தேன். அதாவது பாஜக கூட நீங்க மத்தியில ஆளுகிற அரசாங்கத்தோடு மாநிலத்தை ஆளுகிற அரசாங்கம் உறவு வச்சுக்கலாம், நல்ல ஒரு தொடர்புகளோடு புரிதலோடு அனுசரணையோடு நடந்து கொள்ளலாம். ஆனால் கட்சி அரசியல் என்று வருகிற பொழுது நாம் puratchi thalaivar MGR அவர்கள், அம்மா இவர்கள் வகுத்த பாதையில மட்டுமே நம்ம பயணிக்க வேண்டும். அதை தாண்டி பாரதிய ஜனதா கட்சியை அவர்களது நிலைப்பாட்டை, அவர்களது கொள்கைகளை, இந்துத்துவாவை, சனாதனத்தை ஆதரித்தால் அதிமுக தனது செல்வாக்கை, வாக்கு வங்கியை இழந்துவிடும். இதுதான் நான் திரும்ப திரும்ப 2018 இருந்து நான் சொல்லிட்டு வரேன். இவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தேர்தல் வரும் பொழுது காலை வாரிட்டு வந்துடலாம், இப்ப இது அது வரைக்கும் கூட இருந்து அனுசரிச்சுக்கலாம், தேர்தல் சமயத்துல காலை வாரிடலாம். உங்களுக்கே தோணுச்சுன்னா இது மோடிக்கு அமித்ஷாவுக்கு தெரியாத, அவங்க எத்தனை மாநிலத்துல எத்தனை கட்சியை உடைச்சு எவ்வளவு பேர் இப்ப சமீபத்துல சரத்பவார் கட்சிக்கு என்ன ஆச்சு, எப்படி அந்த கட்சியை சிதைச்சாங்க, சிவசேனாவை எப்படி சிதைச்சாங்க, இது பல இதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் காணாமையே போயிடுச்சு. இன்னைக்கு மம்தா வர்சஸ் கம்யூனிஸ்டுங்கிறது 30-40 ஆண்டு காலம் மேற்கு வங்கத்தை ஆண்ட கட்சி. ஆனா அவர்கள்ட்ட இருந்து மம்தா பிடிச்சாங்க, மம்தாட்ட இருந்து பாஜகவை பிடிப்பதற்கு இன்னைக்கு அரசியல் களம் என்பது மம்தாவுக்கும் பாஜகவுக்கும் ஆன அரசியல் களமாக உருவாகும். இதே சித்தாந்த வழியில தான் தமிழகத்திலும் திமுகவுக்கும் பாஜகவுக்கும் உண்டான அரசியல் களமாக மாற்ற நினைக்கிறாங்க. அப்படி மாற்றுகிற பொழுது அதிமுகவை வலுவிழக்க செய்ய வேண்டும், அதனுடைய அடையாளத்தை அழிக்க வேண்டும் என்கிற குறிக்கோளோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலைகள்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில், அம்மா வழியில் இந்த இயக்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த இருவரும் தலைவர்களும் கனவு கண்டதை போல இன்னும் 100 ஆண்டு காலத்துக்கு ஆளுகிற கட்சியாக அதிமுக விளங்க வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் 40ஐயும் நாம் கைப்பற்ற வேண்டும். அடுத்து வர்ற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்கிற கட்சியாக அதிமுக உருவெடுக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியை அனுசரிச்சு போறதை விட உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களோட இருக்கிற மனசங்கடத்தை அனுசரிச்சு கட்சியை ஒற்றுமைப்படுத்தினாலே பாஜக தேவையில்லை, தனிச்சு நின்று அதிமுக ஜெயிக்கலாம். அண்ணாமலை அவமானப்படுத்துறதை விடவா உட்கட்சிக்குள்ள இருக்கிற அவமானங்கள், பிரச்சனைகள், போட்டிகள் இருக்குது. அப்ப பாஜகவையே நம்ம குட்ட குட்ட குனிஞ்சு குனிஞ்சு அவங்கள அனுசரிச்சு போறதுக்கு பதிலா கொஞ்சம் விட்டு கொடுத்து எல்லாரையும் ஒன்னா செஞ்சா கட்சி பலமா இருக்கும், தேர்தல்ல வலிமையோடு அதிமுக தேர்தலை சந்திக்கலாம். அதே மாதிரி இப்ப நீங்க ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா இந்த சதுரங்க வேட்டைன்னு ஒரு சினிமா வரும். அதாவது ஒருத்தரை ஏமாத்துறோம்னா அவங்களுக்கு ஆசையை தூண்டணும் அப்படின்னு.
ஆமாங்க.
அது மாதிரி மகளிருக்கு 1000 ரூபாய் தர்றேன், அது செய்யறேன், இது செய்யறேன்னு ஏகப்பட்ட வாக்குறுதிகளை ஆசைகளை தூண்டி எல்லாம் ஓட்டு வாங்கிட்டாரு. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால பாத்தீங்கன்னா ஏமாத்துறாரு. அதாவது 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல வருட வருமானம் இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு சாதாரணமா வாட்ச்மேன் வேலைக்கு போனா கூட 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. வாட்ச்மேன் வேலைக்கு போனா கூட 15,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்ப 2.5 லட்சம் ரூபாய் வருமான வரம்பு வைக்கல நிச்சயம் பாதி பேருக்கு மேல வந்து அது கிடைக்காது. திமுக ஆட்சிக்கே வரக்கூடாதுங்க, எங்களுக்கு பிடிக்காது, அதனால அவங்களுக்கு நேர் எதிரா இருக்கிற கட்சிக்கு வாக்களிப்பேங்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு.
ஆ. ம்.
பாஜக எங்களுக்கு பிடிக்காதுங்க, அவங்க ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க, அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அப்ப நம்ம தனிச்சு நின்னு திமுக எதிர்க்கிறவங்களும் நமக்கு ஓட்டு போடணும், பாஜக எதிர்க்கிறவங்களும் நமக்கு ஓட்டு போடணும்.
ஆமாய்யா. கண்டிப்பா. கண்டிப்பாய்யா, கண்டிப்பா.
அது போக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழிவந்த அண்ணா திமுக வாக்கு வங்கி, இதை சேர்க்கிற பொழுது நம்ம 50% எட்டி பிடிப்போம்.
ஆமாய்யா.
இதைத்தான் பாஜக திட்டமிட்டு இப்ப என்ன செய்யறாங்கன்னா, திமுகவை எதிர்க்கிறவங்க பாஜக ஓட்டு போடுங்க.
கண்டிப்பாய்யா.
என்ன செய்யுதுன்னா பாஜகவை எதிர்க்கிறவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க. அப்ப அண்ணா திமுக நிலைமை என்ன? அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்றது, நம்ம பாஜக கூட்டணி வேண்டாம்.
ஆ.
அவங்க கிட்ட அடையிறதை விட ஏதோ நல்லதோ கெட்டதோ உள்ளுக்குள்ள பல சங்கடங்கள் இருந்தாலும் இருக்கிற எல்லாரும் எல்லாம் ஒன்னா அனுசரிச்சு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி ஒற்றுமையாக அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கம் வழிநடத்தப்படுகிறது என்று மக்கள் மத்தியில ஒரு ஒற்றுமையா நம்ம பயணித்தால் வாக்களிப்பதற்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க.
வேண்டவே வேண்டாம் ஐயா. ம்.
அதை பயன்படுத்திக் கொள்ள நாம தயாராகிறோமா அப்படிங்கிறத முக்கியம்.
கண்டிப்பா.
யாரு முதலமைச்சர் வேட்பாளரா இருக்கிறது, யாரு துணை முதலமைச்சரா இருக்கிறது, யாரு பொதுச் செயலாளர், இதுதானே சண்டை.
ஆமா. கண்டிப்பா.
யாருங்கிறத தொண்டர்கள் முடிவெடுத்து சொல்லுவாங்க. எல்லாம் அமைதியா இருங்கப்பா, நாங்க முடிவு பண்ணிக்கிறோம்னு தொண்டர்கள் ஒருங்கிணைஞ்சு யார் தலைமை நாங்க முடிவு பண்றோம்னா தீர்ந்து போச்சு.
ஆமா. ஆமா.
உள்ள சண்டை போட்டுக்கிறது வந்து நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்னு இல்ல, எனக்கு முதலமைச்சர் போட்டியா, போஸ்டா, துணை முதலமைச்சரா, பொதுச் செயலாளரா, இதுக்குதான் போட்டி.
ஆ. ஆமா.
அதனால எல்லாம் விட்டு கொடுத்து 1.5 கோடி தொண்டர்களது நலன், தமிழ்நாட்டு நலன், இதையெல்லாம் வச்சு விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குனா மக்கள் நமக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
2 வருஷம் ஸ்டாலின் ஆட்சியில நொந்து கிடக்குறாங்க.
கண்டிப்பா.
பிஜேபி இல்லாம நம்ம தனிச்சு ஒன்றுபட்ட அதிமுக நின்னோம்னா வாக்களித்து வெற்றி பெற செய்யறதுக்கு மக்கள் தயாரா இருக்கிறாங்க.
ஆ.
எம்ஜிஆர் காலத்துல எல்லாம் சட்டமன்ற தொகுதியில ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறான்னு வச்சுக்கோங்க வேட்பாளரை, ஒரு கிளைக்கழகம் இருக்குதுன்னா கிளைக்கழகமாவது ஆதரிக்கணும். அதிமுகங்கிறதே ஊழலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்துல பேசுற பொழுது இது ஒரு திராவிட இயக்கம், திமுக மாற்றான திராவிட இயக்கம், திமுக இருக்கிற குடும்ப அரசியல் இங்க இருக்காது, அது திமுக இருக்கிற லஞ்ச ஊழலுக்கு எதிராக துவக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக.
ஆமா. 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 ஆமா.
அதே போல சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட இயக்கம் தான் அதிமுக.
ஆ.
நம்ம முன்வைக்கிறதே நாலே கருத்துக்கள் தான். ஒன்றுபட்ட அதிமுக, பிஜேபி இல்லாத கூட்டணி, தொண்டர்களால அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். அடுத்து லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட தலைமையாக, இதற்கு அப்பாற்பட்ட அதிமுகவாக இருக்கணும். இதுதான் உண்மையான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில நடத்தப்படுகிற வழிநடத்தப்படுகிற அதிமுகவா இருக்கும். நம்ம அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை உருவாக்க தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
சார்.
4 கருத்துக்களை தான் முன்வைச்சு தான் நம்ம பயணமே. ஒன்று அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத கூட்டணி, தலைமை யார் வேட்பாளர் யார், கிளைக்கழக உறுப்பினர்கள் கூடி முடிவெடுக்கிறோம்.
ஆமா. கூட்டணி. ஆமா.
எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது கொடி பிடிக்கும் தொண்டன் முடிவெடுப்பான்னாரு. அப்ப என்ன அர்த்தம்?
ஆ.
உங்க தொகுதியில் யார் வேட்பாளர்ங்கிறது உங்க தொகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க கூடி முடிவு பண்ணணும்.
ஆமா.
இந்த கட்சி தலைமை யாருங்கிறது ஒரு பாஜக முடிவு பண்ணக்கூடாது, பொதுக்குழு கூடாது, அடிப்படை தொண்டர் முடிவு செய்யணுங்கிறத புரட்சி தலைவர் அம்மாவும் வழிவகுத்த கொள்கை.
ஆமா. முடிவு பண்ண முடிவு பண்ண தொண்டர்கள். ஆமா.
அப்ப கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவு எடுக்கணும், தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை வேணும். அடுத்து லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட தலைமையா இருக்கணும்.
தலைமை.
இந்த ஜாதிக்காரன் ஏன் ஜாதிக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், இல்ல இந்த ஜாதிக்கு இது வேணும், இந்த சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக.
எதிராக எந்த.
என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.